தெருநாய்களை அப்புறப்படுத்தும் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று நடிகை கணிக்கா வீடியோ வெளியிட்டுள்ளது உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை கிளப்பிய நிலையில் இந்த விவகாரத்தை கையெழுத்த டெல்லி உச்சநீதிமன்றம் இது தொடர்பான வழக்கில் ஐநூறு திருநாய்களுக்கு ஒரு காப்பகம் அமைக்க வேண்டும் எட்டு வாரங்களுக்குள் இதனை அமல்படுத்த வேண்டும் என்று தீர்ப்பளித்தது இச்சூழலில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு எதிர்த்து மிருகநல ஆர்வலர்கள் பல்வேறு இடங்களில் பேரணி நடத்தி வருகின்றனர் அதே போல் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு ஆதரவு ஆதரவு அதிகமாகவே உள்ளது இந்த நிலையில் டெல்லியில் நடக்கும் அநியாயத்தை பார்க்கும்போது வேதனையாக இருக்கிறது தெருவில் பிறந்து வளர்ந்த நாய்களை ஊருக்கு ஒதுக்குப்புறமாக அடைத்து வைப்பது எந்த வகையில் நியாயம் என்று கேள்வி எழுப்பி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் நடிகை கணிகா எல்லாருக்கும் வணக்கம் என்ன ஃபாலோ பண்ற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஐம் அன் அனிமல் லவர் ஐம் அ டாக் லவர் அண்ட் ஐம் அன் ஹார்ட் கோர் இந்தி லவர் நான் என் வீட்டில் என்னோட செல்லக்குட்டி ஒரு இந்தி தான் ஐ பிலீவ் இன் அடாப்டிங் டாக்ஸ் ஐ டோன்ட் பிலீவ் இன் ஷாப்பிங் ஃபார் டாக்ஸ் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் நான் இப்போ எதுக்கு இந்த பதிவை போடுறேன்னா டெல்லியில ரொம்ப கொடூரமா ஒண்ணு நடந்துட்டு இருக்கு ஒட்டு மொத்தமா ஸ்ட்ரே டாக்ஸ் எல்லாம் அப்ரூவ் பண்ணிட்டு ஊர்கோடியில ஷெல்டர்ல மாத்த போறாங்களாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மாதிரிலாம் ஷெல்டர்லாம் அரேஞ்ச் பண்றதுலாம் ரொம்ப இம்பாசிபிள் டாஸ்க் எத்தனை ஆஃப் தௌசண்ட் அப்ரூவ் பண்ணி எங்க கொண்டு கூட்டி அடைக்க போறீங்க உங்களை திடீர்னு உங்க வீட்ல இருந்து உங்களை தூக்கி ஊர்கோடியில போட்டா எப்படிங்க இருக்கும் அந்த டாங்ஸோட இடம் தானுங்க பிலாங்ஸ் டு அஸ் ஹூ ஆர் வீ டு டிசைட் ஹூ ஆர் வீ டுகேட் தம் அதுக்குன்னு நான் எல்லா டாக்ஸையும் உங்க வீட்டுல கூட்டு வந்து வச்சுக்கோங்க வீட்டுல வந்து தினம் சாப்பாடு போடுங்க நான் சொல்லல ஐ அண்டர்ஸ்டாண்ட் எல்லாருக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு லிமிடேஷன்ஸ் இருக்கு ப்ரையாரிட்டிஸ் இருக்கு எனக்கும் புரியுது என்ன நாலு பேர் கேக்குறீங்களா உங்களோட குழந்தை வந்து ஒரு நாய் கடிச்சா நீ சும்மா இருப்பியாமான்னு சும்மா இருக்க மாட்டேன் எனக்கு புரியுதுங்க தப்பு தப்பு தான் அந்த ஒரு நாய்க்கு ரேபிஸ் கடிச்சு இருக்குங்கிறதுனால அந்த மொட்டை நாய் கூட்டத்தையே தூக்கி ஊரு கோடியில் விற்கிறது எப்படி நியாயம் நமக்கு மத்தியில எத்தனை கிரிமினல் சுத்திட்டு இருக்கான் ஒரு ரேபிஸ்ட் இருக்கானேங்கிறது கேன் இல்ல சோ எல்லாத்துக்குமே ஒரு லாஜிக்கல் அப்ரோச் ஒரு ஹியூமேன் அப்ரோச் ஒன்னு இருக்குல்ல டு நாட் மேக் திஸ் வார் பிட்வீன் ஹியூமன் வேர்சஸ் டாக்ஸ் அஞ்சு அறிவு படிச்ச அந்த நாய்களுக்கும் ஆறு அறிவு படிச்ச மனுஷங்களுக்கும் இந்த சண்டை ஆக்காதீங்க இன்ஸ்டெட் லெட்ஸ் ஹவ் அ லாஜிக்கல் அண்ட் ஹியூமன் அப்ரோச் நான் அவ்வளவுதான் வேண்டிக்கு கேட்டுக்கிறேன் கஷ்டமா இருக்கு வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்